Welcome P T N cinema. மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களை தான் ஒரு டாப் டென் பதினஞ்சு படங்களை நம்ம பார்க்க போகிறோம். வசூல் சாதனையாக இவர் அதிகமாக வசூல் கொடுத்த திரைப்படம் தான் இந்த திரைப்படங்கள். மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்கள். மொத்தம் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து தொண்ணூறில் ராமராஜனின் காலங்கள் வசூல் சாதனை, வசூல் சக்கரவர்த்தி, குறைஞ்ச பட்டத்தில் எடுத்து மிக பிரம்மாண்டமான ஹிட்டை கொடுத்த ஒரு நாயகன் என்று சொன்னால் அது மக்கள் நாயகன் நமது ராமராஜன் அவர்கள் தான். அவர் நடித்த திரைப்படங்களிலே மொத்தம் ஒரு பதினஞ்சு திரைப்படங்களில் வசூல் ரீதியாக அதிகம் கொடுத்துள்ளது. அது மாதிரி அது ஹிட்டாகவும் பயங்கர ஹிட்டு. அந்த திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக நம்ம ஊர் நல்ல ஊர். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வி அழகப்பன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், ரேகா மற்றும் பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் சென்னையில் நூறு நாளும் மதுரையில் எண்பது நாளும் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இரண்டாவது திரைப்படமாக எங்க ஊரு பாட்டுக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ரேகா, சாந்தி பிரியா மற்றும் ராமராஜன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நூறு நாளும் மதுரையில் எழுபது நாளும் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த எங்க ஊர் பாட்டுக்காரன் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். மூன்றாவது திரைப்படமாக கிராமத்து மின்னல். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு கே ரங்கராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருப்பார். ராமராஜன், ராகசுதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் எண்பது நாளும் மதுரையில் நூறு நாளும் கடந்து ஓடியது. சென்னையில் எண்பது நாளும் மதுரையில் நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம் கிராமத்து மின்னல். அடுத்து நான்காவது திரைப்படமாக என்னை விட்டு போகாதே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டி கே போஸ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், சபிதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் சென்னையிலும் மதுரையிலும் நூறு நாள் கடந்து ஓடிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. ராமராஜன் திரைப்படங்களிலே பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பாட்டாக தான் இருக்கும் இளையராஜா இசையில். ஐந்தாவது திரைப்படமாக எங்க ஊர் காவக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டி பி கஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கும் இசைஞானி இளையராஜா தான் இசையமைத்திருக்காரு. ராமராஜன் கௌதமி கூட்டணியில் அமைந்த இந்த திரைப்படத்தில் பாட்டு ஹிட் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. நூறு நாள் சென்னையிலும் மதுரையிலும் நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் எங்க ஊர் காவக்காரன். இந்த திரைப்படமும் பிளாக் பாஸ்டர் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ராசாவே உன்னை நம்பி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டி கே போஸ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், ரேகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். ராதாரவி. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து பாட்டு எல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், எண்பது நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான ஏழாவது செண்பகமே செண்பகமே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ரேகா, ராமராஜன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே பட்டி தொட்டி கலக்கிற அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இசைஞானி இளையராஜா பாட்டில் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புற அளவிற்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கின ஒரு திரைப்படம் தான் செண்பகமே. இந்த திரைப்படமும் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மதுரையில் நூற்றி இருபது நாள் கடந்து ஓடிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான எட்டாவதாக கரகாட்டக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், கனகா, செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சென்னையிலும் மதுரையிலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் கடந்து ஓடிய கரகாட்டக்காரன் மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளின் திரைப்படமாக, கோல்டன் ஜூப்ளின் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் Karakattakkaran. Super duper blockbuster. அடுத்த திரைப்படமாக பொங்கி வரும் காவேரி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டி கே போஸ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ராமராஜன், கௌதமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மதுரையில் எண்பது நாளும் சென்னையில் தொண்ணூற்றி நாளும் கடந்து ஓடிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் பொங்கி வரும் காலை. பாட்டு ஹிட் எல்லாமே ஃபைட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. அடுத்த திரைப்படமான அன்பு கட்டளை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு யார் கண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த அன்பு கட்டளை திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், பல்லவி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திலும் பாட்டு ஃபைட் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இசைஞானி இளையராஜா இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான என்ன பெத்த ராசா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு சிராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கும் இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், ரூமினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் சென்னையில் நூறு நாளும் மதுரையில் நூறு நாளும் கடந்து ஓடிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இசைஞானி இளையராஜா பாட்டு ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாட்டு மெட்டு ராமராஜன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக தான் இருக்கும். அடுத்த திரைப்படமான தங்கமான ராசாவே.
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வி அழகப்பன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், கனகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இசைஞானி இளையராஜா ஐயர் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மதுரை, சென்னை மற்றும் கோவை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. மற்ற நாகர்கோவில் போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் எழுபது நாள் எண்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான எங்க ஊரு மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டி பி கஜேந்திரா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ராமராஜன், கௌதமி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் கிராமப்புறங்களில் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படமும் மதுரையில் நூறு நாள் கடந்து ஓடிலும், சென்னையிலும் எழுபது நாளும் மற்றும் கோவை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் அறுபது நாள் எழுபது நாள் கடந்து ஓடிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான பாட்டுக்கு நான் அடிமை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த திரைப்படத்தை சண்முகப்பிரியன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ராமராஜன், குஷ்பு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். ராமராஜன் என்றாலே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் வசூல் சாதனையில் பாட்டுக்கு நான் அடிமை திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த நூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமான தங்கத்தின் தங்கம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிவிராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எஸ் ஏ ராஜகுமார். இந்த திரைப்படத்தில் ராமராஜன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் ராசா சுதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. எழுபது நாள் கடந்து மதுரையில் ஓடியுள்ளது. இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ராமராஜன் நடித்த திரைப்படங்கள் எல்லாமே பாட்டு எல்லாமே பட்டைய கிளப்புற அளவுக்கு கிராமப்புறத்தில் ரசிகர்களை ரசிக்க வைக்கும். ஏன்னா அவர் திரைப்படத்தில் ரசிகர்கள் அதிகமாக விரும்பி பார்க்கக்கூடிய திரைப்படங்கள். ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த தங்கத்தின் தங்கமும் ஹிட்டு கொடுத்த திரைப்படம். மொத்தம் ராமராஜன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் ஒரு பதினஞ்சு திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா blockbuster, super hit, silver ஜூப்ளியின் திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு காலகட்டத்தில் ராமராஜன் அவர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூறுலேருந்து கலக்கு கலக்குன்னு ஒரு அஞ்சாறு ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா அவரோட ஆண்டுகளை தான் பயங்கரமாக கலக்கி ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம சேனலை சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இருந்து ராமராஜன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் டாப் பதினஞ்சு திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.